மா சர்வேஸ்வரன். இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கும் தலைப்பு தந்தை சொல்லிருக்க மந்திரமில்லை. தசரதர் நீண்ட காலமாக குழந்தைகளே இல்லாமல் இருந்தார். அதனால் பெரிய யாகம் நடத்தி நான்கு பிள்ளைகள், ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன், நான்கு பிள்ளைகளை பெற்றார். ஐந்து வயதில் கல்வி கற்க குருகுலத்துக்கு அனுப்பினார். ஒரு நாள் விஸ்வாமித்ரர் வந்தார். தசரதர் கை வணங்கி நின்றார். இப் இந்நாள் இந்நாள் உங்களுக்கு என்ன வேணும் என்று கேளுங்கள் என்று தசரதர் கேட்டபோது, இப்புதவர்களில் எனக்கு பெரிய செம்மலில் ஒருவனை தந்திடு என்று கூறினார் விஸ்வாமித்ரர்.
ங்கள்
தசரதன் அதிர்ச்சியானார். ராமரை இது வசிஷ்டரின் ஆலோசனைப்படி ராமரை ராமரை அனுப்பி வைத்தார். ராமர் கூட இலக்குமணனும் சென்றார்.
என்று
தந்தை சொல்லே மந்திரம் என்று சென்றனர். குழந்தைகளாகிய நாமும் தாய் தந்தை சொல்லை கேட்டு ஸ்ரீராமரை போல் இருக்க வேண்டும்.
ஸ்ரீ.
நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.